பிக் பாஸ் லைவ்ல சௌந்தர்யா வந்து ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. என்னன்னா, முத்து உன்னை நான் வெளியே அனுப்பாம விடமாட்டேன் முத்துன்ற மாதிரி முத்துக்கு நேராவே ஒரு பக்கம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து நான் இதெல்லாம் உண்மையா தான் பண்ணேன், இதெல்லாம் பொய்யா தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை போட்டு உடைக்கிறாங்க சௌந்தர்யா. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, ஸோ இன்டெலெக்சுவல் திங்கிங் அப்படின்றது தான் அருணோட கிளாஸ். என்னன்னா, ஒரு ஸ்டோரி இருக்கும், நம்ம ஒரு பாகத்தை சொல்லுவோம், அதுக்கப்புறம் இன்னொரு நபர் வந்து அந்த ஸ்டோரி எப்படிலாம் டிராவல் பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படின்றது தான். ஸோ அதுல சௌந்தர்யாவோட டேர்ன் வந்துச்சு. சௌந்தர்யா வந்து போயிட்டு அந்த ஸ்டோரி சொல்ற டைம்ல பாத்தீங்கன்னா முத்துவும் ஆனந்தியும் தொலைஞ்சு போயிட்டாங்கன்றது தான் ஸ்டோரி. அதுக்கப்புறம் வந்து ஊட்டியில ஒரு கேம் விளையாடுறோம், ஒரு இது பண்றோம், மீட்டிங் பண்ற டைம்ல தான் சௌந்தர்யாவோட ஸ்டோரியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேம்ல ஒருத்தர் பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி போடுறவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த குயின் சிப்பாயி இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி போயிட்டு பல பேரை வெளியே அனுப்பணும் அப்படின்னா மாதிரி அந்த ஜோக்கர்லாம் தொலைஞ்சு போச்சா, இப்ப புதுசா ஒரு ஜோக்கரை தேட்டிருக்காரு, இந்த சிப்பாய்களை வச்சு கேம் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காரு மொத்தம் அப்படின்னா மாதிரி முத்துக்கு எதிராக சொல்றாங்க. சோ அப்படி போட்டு இந்த கேமை விளையாடுற ஒருத்தரை இந்த சிப்பாயால என்ன பண்ண முடியும்ன்றது இந்த சிப்பாய் பாக்குது. பார்த்துக்கிட்டே இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி சிப்பாயால ஒரு ஸ்ட்ராட்டஜி போட முடியும்ன்ற ஸ்ட்ராட்டஜி போட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி போடுற நபரை அடிச்சு வெளியே அனுப்பணும் அப்படின்றதுக்காக காத்துட்டு இருக்கு. அந்த சுச்சுவேஷன் வந்தவொடனே போட்டு தள்ள வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யா இதை ஒரு விஷயத்தை கே சொல்றாங்க. உடனே முத்து இப்படி பார்த்துட்டு இருக்காரு, என்னடா சொல்றா என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காரு. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து தான், அந்த நேம் யாருன்னா முத்து சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சிப்பாய் வந்து முத்து, அந்த ஸ்ட்ராட்டஜி போடுறவர் வந்து முத்துக்குமார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இது சொன்னோன்னு முத்து, ஏமா என்னம்மா பேசிட்டு இருக்க, ஆல்ரெடி நானும் ஆனந்தியும் தொலைஞ்சு போயிட்டா, நீ கவுண்டர் போடுறன்ற இடத்துல தேவையில்லாத கவுண்டர் போட்டிருக்கியேமா, கண்டென்ட்டே இல்லையன்ற மாதிரி பல்பு கொடுத்துறாரு அந்த இடத்துல சௌந்தர்யா. சரியான பல்பு வாங்கிட்டு திரும்ப சொல்றாங்க, அந்த சிப்பாய் நான் தான், அந்த ஸ்ட்ராட்டஜி முத்து தான், உன்னை செய்யாம விட மாட்டேன் முத்துன்ற மாதிரி ஓப்பனா அந்த இடத்துல அடிச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் முத்துவோட ஸ்டோரி வரத்தாங்காட்டி அந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு. உள்ள வந்து ராயன் கிட்ட உட்காந்து பேசும்போது சொல்றாங்க, அந்த ஒரு டாஸ்க்கை இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் ஆயிருக்கலாம். ஏன் அப்படி பண்ணேன்னா, இது ஒரு டாஸ்க்குடா, அதை நம்ம நம்ம நினைக்கிற விஷயத்தை எப்படி கன்வே பண்ணணுமோ அதை அழகா கன்வே பண்ணணும், அதுதான் நான் கன்வே பண்ணேன். ஏன்னா முத்து வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்கான், பட் நம்மளால என்ன பண்ணணும்னு நம்ம ப்ரூவ் பண்ணோம்ல, அதை காமிக்கணும்னு நினைச்ச காமிச்சேன். ஆனா என்ன, முத்து வந்து கிளைமேக்ஸ்ல என்ன சொல்ல போறான், அவன் கிட்ட இருந்து ஒரு பதில்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அவன் என்ன பண்ண போறான்றதான் அவளா காத்துட்டு இருந்தேன். பட் அந்த பதில்கள் எதுவுமே கிடைக்கல. ஸோ அது கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா முத்துவை கணிக்கவே முடியல. அவன் வந்து ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி ஒரு பாக்ஸ்ல நிறைய இருக்கும், எந்த நேரத்துல எது வெளியே வரும்ன்றது தெரியாது. அந்த மாதிரிதான் முத்து இருக்கான், அதை கண்டுபிடிக்கணும் நானு அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் போது முத்துக்கு என்னன்னா நிறைய பெனிஃபிட் இருக்கா அப்படின்ற மாதிரி ராயன் ஒரு பக்கம் சொல்றாரு. என்ன பெனிஃபிட்னா, அந்த பையனுக்கு நிறைய மெமரி பவர் இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிறான், மெமரைஸ்ல வச்சிருக்கான். நம்ம ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி அவன் பேசுறான். அவனுடைய மெமரி பவர் தான் ரொம்ப ரொம்ப அவனுக்கு பெனிஃபிட். அது மட்டும் இல்லாம இந்த ஷோவை கம்ப்ளீட்டா வாட்ச் பண்ணிட்டு வந்திருக்கான். ஷோவை வாட்ச் பண்ணிட்டு வந்து எது பேசணும், எது பேசக்கூடாது, எங்க பேசணும், எங்க பேசக்கூடாதுன்றத கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ணிட்டு முத்து வந்திருக்கான் அப்படின்றத டீ கோட் பண்றாரு யாரு, ராயன் அவர்கள். அந்த அளவுக்கு பிளே பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நான் கூட தாண்டா எட்டு சீசன்லாம் பார்த்துட்டு வந்தேன், பார்த்துட்டு வந்தாலும் முத்து பண்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியல, ஞாபகப்படுத்த முடியல, பேச கூட முடியல, எனக்கு யோசிச்சு பேசலாம் வராது, எனக்கு அந்த ஃப்ளோல வர்றது மட்டும் தான் பேசிடுவேன், இதெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. உடனே நீ எல்லாம் ஃபீல் பண்ணாத, நீ உண்மையா இருந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடே இவ்வளவு நேரம் நான் உண்மையா தான்டா இருக்கேன், அதெல்லாம் யோசிக்க தெரியாது, வேற மாதிரிலாம் இருக்குல்ல, உண்மையா இருந்தேன், உண்மையா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சௌந்தர்யா முடிச்சுட்டு அடுத்து பல விஷயங்கள் சொல்றாங்க. எனக்கு நேத்து பல விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. நேத்து பிராங்க்ல கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னா உட்காந்துட்டு இருக்க கூடாது, அது ஃப்ரெண்ட்ஷிப், அது ஒன்னா உட்காந்துட்டு இருந்தா லவ்வா, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் அவங்க கூட ஒன்னா தானே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கான்ட்ரவர்சிஸ்லாம் நேத்து பேசினது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் கோவப்பட்டது எல்லாமே உண்மை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு விஷயத்தை ஹைலைட் பண்றாங்க நேத்து பிராங்க்ல. நான் கோவப்பட்டதெல்லாம் உண்மை, நான் அழுதது மட்டும் நடிப்பு அப்படின்றத சொல்றாங்க. அப்போ கோவப்பட்டு ராணுவ கிட்ட சண்டை போட்டது, ரியா கிட்ட சண்டை போட்டது எல்லாமே உண்மையான சண்டை. அது எப்பறம் ஆணும் பெண்ணும் பக்கத்துல உட்காந்துருக்க கூடாதுன்னு சொல்லலாம். எனக்கு சரியான கோவம் வந்துருச்சு, அதான் நான் இறங்கி செஞ்சுட்டேன், இறங்கி இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் பிராங்க் இல்லையா சௌந்தர்யா? ஓ, அது பிராங்க்ல நீங்க உண்மையா யூஸ் பண்ணிட்டீங்க, உங்க உண்மையான உங்க கோவத்தை மொத்தமா வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. சரி, அது ஓகே. ரெண்டாவது அழுதது எங்க அழுதாங்கன்னு தான் நான் யோசிச்சு பார்த்தேன். ஏதோ ஒரு அழுகை அழுத நானு, அந்த அழுகை மட்டும்தான் நான் ஃபேக் நேத்து பண்ணதுல, மத்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி. அப்ப ஆக்சுவலா அந்த கேரக்டர் பண்ணாங்களே, இன்னசென்ட் கேரக்டர் பண்ணாங்களே, அப்ப அழுததெல்லாம் ஃபேக்குன்றதை சொல்லிட்டாங்க. மத்தபடி இன்னைக்கு ரவுடி கேரக்டர்ல பண்ணது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மை அப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலா சௌந்தர்யாக்கு தெல்ல தெளிவா தெரியுது. அவங்க சொல்றாங்கல்ல ஸ்ட்ராட்டஜி தெரியாது, இதெல்லாம் தெரியாதுன்னு, அவங்களுக்கும் தெரியுதுங்க ஸ்ட்ராட்டஜி போடல, எனக்கு இதெல்லாம் போட தெரியாதுன்னு சொல்றாங்கல்ல. ஆனா அவங்களுக்கு தெளிவா தெரியுது அதுதான் இது. ஏன்னா அவங்க ஷோவை பார்த்துட்டு வந்ததுனால எந்த சுச்சுவேஷன்ல எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி இருக்கணும்ன்றது தெல்ல தெளிவா தெரிஞ்சுதான் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னசென்ட் கேரக்டர் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்கோப் கிடைக்கல, எதுவுமே வெளியே தெரியலன்னு தெரிஞ்ச உடனே அந்த கேரக்டர் அப்படியே மாத்திட்டு நமக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கும்னும் போது மாத்தும் போதே தெரியலையாங்க. ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, பிரசன்ஸ் இருக்குமா இருக்காதா, டெஃபினெட்லி எல்லாருக்கும் தெரியும். வேணா சொல்லலாம் இது இல்ல அப்படி இல்ல நான் பிளான்லாம் பண்ண மாட்டேன் அந்த இது எக்ஸாக்ட்லி அவங்களுக்கு என்ன பண்றேன்னு தெரியும், ஏது பண்ணணுன்றதையும் தெரியும், தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க, தெரியாமலாம் இருக்கவே இருக்காது அப்படின்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye guys.